Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸான ஓசன் நியோபே அட்வென்ச்சரர் சீசன் 1 எபிசோட் 7 தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த எபிசோடில் நிறைய விஷயங்களை இன்டெரக்டாக தான் சொல்லியிருப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு நானும் அதை இன்டெரக்டாக உங்களுக்கு explain பண்ண ட்ரை பண்ணுறேன். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Ozen Niobe adventurer season 1 episode 7. இப்போ ஒரு பாரில் வந்துட்டு லிசன்மேன் மாதிரி இருக்கிற ஒருத்தன் நிறைய பொண்ணுங்க கூட உட்காந்துருக்கான். ஓ, நீ இங்கே தான் இருக்கியா கீத், உனக்கான வேலை வந்துருச்சு அப்படின்னு சொல்லி இன்னொரு லிசன்மேன் வந்து சொல்கிறான். அடச்சா அப்படின்னு சொல்லி அந்த கீத்துங்கிறவன் கடுப்பாகிறான். இப்போ ப்ரிலிமினரிஸ் தான் நடந்துட்டு இருக்கு. ஏஞ்சலிகா இன்னொருத்தன் கூட ஃபைட் பண்ண போறா. அவளோட ஃபாஸ்ட் மூமெண்ட்டை வச்சு ஒரே கிக்ல அவனை தோக்கடிச்சிருந்தா. ஸோ ஏஞ்சலிகா அவளோட 40 வின்னிங்கை முடிச்சிட்டா. இப்போ அவளால் காம்படிஷனில் கலந்துக்கிட முடியும். நீ ஒரே நாளில் 10 ஃபைட்டை பண்ண போறேன்னா வென்யூ எல்லாம் வேற வேற இடத்துல இருக்கு. மினிமம் 100 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் ஆச்சும் இருக்கும். ஃபைட்டும் பண்ணிட்டு அதே நேரத்தில் அவ்வளோ டிஸ்டன்ஸ்க்கு எப்படி குயிக்காக போவ அப்படின்னு சொல்லி அவ கேட்கறா. மாஸ்டருக்கு உங்க அடுத்த மேட்சுக்கு டைம் ஆயிடுச்சுன்னு ட்ரெயினர் சொல்லவும் நான் கிளம்புறேன் நம்ம ஹீரோ சொன்னா. அடுத்த மேட்ச் இங்க இருந்து 30 கிலோமீட்டர் கேரேஜ்ல போனா கூட டைம் ஆகுமே அப்படின்னு ஏஞ்சலிகா கேட்கவும், கேரேஜ் அதுக்கெல்லாம் எங்க நேரம் இருக்குன்னு கேட்கவும், நீ எல்லாத்தையும் அன்லாஜிக்கலா பண்ணிட்டு என்னைய பாக்குறியா அப்படின்னு ஏஞ்சலிகா கேட்டா நம்ம ஹீரோ ஃபாஸ்டா ஓடி இருந்தான். அவரோட மேட்சை நீங்க பாக்கணுமா, நான் கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி ரெய்னட் வந்து ஏஞ்சலிகாவை தூக்கிட்டு பறக்குறா. நீ ஏன் பில்டிங் மேல தாவறேன்னு கேட்டா, ஏன்னா ரோட்ல எல்லாம் கூட்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி ரீனட் சொல்றா. ரீனட் தூக்கிட்டு வந்த ஸ்பீடுக்கு ஏஞ்சலிகா வாமிட் எடுத்துட்டு இருக்கா. நம்ம ஹீரோ அதுக்குள்ள மேட்சையே முடிச்சுட்டு வந்துட்டான். ஈஸி கோயிங் மூவை யூஸ் பண்ணி ஆப்போனன்ட் அடிபட்டுடுச்சு. அடுத்த மேட்சுக்கு போறா நம்ம ஹீரோ கிளம்புறான். ஏஞ்சலிகா வேண்டான்னு சொன்னாலும் ரீனட் அவளை தூக்கிட்டு ஓடி இருந்தா. இப்படியே ஒரே நாள்லயே நம்ம ஹீரோ நிறைய மேட்சை கலந்துகிட்டு இருக்கான். அண்ட் ஆப்போனன்ட்ஸை டச் பண்ணாமையே நம்ம ஹீரோ வின் பண்ணிட்டு இருக்கான். உண்மையிலேயே அவன் 4 நாள்ல 40 மேட்ச் ஜெயிச்சிட்டானா அப்படின்னு சொல்லி ஏஞ்சலிகா பாக்குறா. அடுத்து நடக்க போறது பிளாக் மேட்ச் தான். ஏஞ்சலிகா நீ இந்த டோர்னமெண்ட்ல வின் பண்ணணும்னு ஆசைப்பட்டியான்னு ட்ரெயினர் கேட்கவும் அந்த 40 வயசு ஆள் கூட ஃபைட் பண்ணாம இருந்தா சரின்னு ஏஞ்சலிகா சொல்றா. ஈஸ்டர்ன் லீக்ல பிராஸ்டன் வர ஃபைட் பண்றாரு அப்படின்னு சொல்லவும் நான் வின் பண்றது இம்பாசிபிளா இருந்தாலும் அதை பண்ணி ஆகணும் அப்படின்னு ஏஞ்சலிகா யோசிக்கிறா. நம்ம ஹீரோவங்கன்னு விசாரிக்கவும் பக்கத்து ரீஜியன் வரைக்கும் ஜாகிங் போயிருக்கான்னு சொன்னா 600 கிலோமீட்டருக்கு அவன் ஜாகிங் போயிருக்கான்னு ஏஞ்சலிகா யோசிக்கிறா. நீங்களும் அந்த 40 வயசு ஆளும் எப்பவும் ஒன்னா தான் இருக்கீங்க, உங்களை கப்பல்ஸ்ன்னு சில பேர் நினைப்பாங்களேன்னு கேட்கவும் மத்தவங்க அப்படி நினைச்சா எனக்கு சந்தோஷம் தான், எனக்கும் அவர் மேல அஃபெக்ஷன் இருக்கு அப்படின்னு வா சொல்றா. அப்போ திடீர்னு ஒரு வெயிட்டர் வந்து excuse me lovely ladies please எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி டேபிள்ல தலையை முட்டுறான். இப்போ நம்ம ஹீரோவும் அவனோட ஜாகிங்கை முடிச்சுட்டு ரிட்டன் வரும்போது, நீங்கள் தானே ரிக், நான் தான் வெஸ்டர்ன் லீக்கோட கமிட்டி சேர்மேன் ஸ்னேப், ஹிஸ்ட்ரியோட ஃபாஸ்டஸ்ட் குவாலிஃபையரை பார்த்ததுல சந்தோஷம் அப்படின்னு சொல்லி அந்த ஸ்னேப்புங்கிறவன் நம்ம ஹீரோட்ட வந்து இன்ட்ரடியூஸ் ஆகிறான். மிஸ் ஏஞ்சலிகா இங்கே இல்லை அப்படின்னு சொல்லி ஸ்னேப் கிட்ட ஒருத்தன் வந்து சொல்லுவோம், உங்களுக்கு ஏஞ்சலிகாவை தெரியுமா நம்ம ஹீரோ கேட்குறான். அவளை பார்க்க தான் இங்கே வந்தேன், அவளோட டார்மேட் ஃபேமிலியும் நானும் ரொம்ப க்ளோஸ் அண்ட் ஸ்னேப் சொல்லவும், நீங்களும் ஒரு பாக்ஸரா நம்ம ஹீரோ கேட்குறான். உங்க கையை பார்த்தாலே தெரியுதுன்னு சொல்லவும், 20 வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு சாம்பியனா இருந்தேன், பட் அதுதான் என் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட், அதுக்கு அடுத்த மேட்ச்லேயே நான் ரிட்டையர் ஆயிட்டேன், தேவையில்லாம நிறைய பேசிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேப் போயிருந்தான். ஏஞ்சலிகாவை பார்த்தா நான் விசாரிச்சேன்னு சொல்லுங்க, அப்புறம் அவளை ரொம்ப எக்ஸைட் ஆக வேண்டாம்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேப் கிளம்புறான். சார் ரிக் நீங்க ஓகே தானே, ஸ்னேப் கிட்ட பேசிட்டு இருந்தீங்களேன்னு கேட்கவும் அவன் ஒரு சாதாரண மர்ச்சன் தானே நம்ம ஹீரோ கேட்கறான். அவர் தான் அண்டர் வேர்ல்டை கண்ட்ரோல் பண்றதா ஒரு ரூமர் இருக்குன்னு மில்சியா சொல்றா. ஏஞ்சலிகாவை தெரியும்னு சொன்னா அண்ட் இந்த வருஷம் ஸ்பான்சரும் அவர் தான் சொன்னாரு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லுவான். அப்ப ஸ்பான்சர் ஸ்லாட்ல அவங்க ஒருத்தங்களை வச்சிருப்பாங்களே அப்படின்னு மில்சியா சொல்றா. அந்த புது டார்க் எல்ஃப் சூப்பரா இருந்தான்னு ஒருத்த பேசிட்டு இருக்கான். பெட்டிங் மேட்ச் ஆரம்பிக்குது, உங்க விருப்பப்பட்ட காம்படிட்டர்ஸ் மேல பெட்டை கேட்டுங்க.
அப்படின்னு ரெய்னட்டோ ஏஞ்சலிக்காவும் பப்ளிக்ல நின்று அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. தலையில ரத்தத்தோட ஒருத்த கேட்டதுனால தான் நான் வேற வழி இல்லாம ஓகே சொன்னேன், எனக்கு இதுல சுத்தமா விருப்பம் இல்லைன்னு ஏஞ்சலிக்கா சொல்ற. சரக்கடிச்சிட்டு ஒருத்த பொண்ணுங்க கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்கேன். அப்ப ஏஞ்சலிக்கா மேல கையை போட்டு என்ன இந்த இடம் ஃபிளாட்டா இருக்கு அப்படின்னு பாக்குறேன். ஏஞ்சலிக்காவும் ரெய்னட்டோ சேர்ந்து அவனை அடிச்சு போட்டுட்டாங்க. ஏஞ்சலிக்கா இந்த ட்ரெஸ்ல என்ன பண்ற நம்ம ஹீரோ கேட்டுட்டு ரெய்னட்டை பார்க்கவும் நம்ம ஹீரோ அப்படியே மெய் மறந்து போய் நிக்கிறான். ஏண்டா என்ன பார்க்கும்போது நீ எந்த ரியாக்ஷனும் கொடுக்கல அப்படின்னு சொல்லி ஏஞ்சலிக்கா கடுப்பாவுறா. ஈஸ்டர்ன் அண்ட் வெஸ்டர்ன் லீக்ல நம்ம ஹீரோ அண்ட் பிராஸ்டனோட அந்த நியூஸ் தான் ஹெட்லைன்ஸ்ல வந்திருக்கு. நாளே நல்லா அவங்க இதை பண்ணது ஆச்சரியம் தான் அப்படின்னு சொல்லி அந்த கோச் சொல்லவும் இந்த வருஷம் டோர்னமெண்ட் ஃபன்னா இருக்க போகுது அப்படின்னு சொல்லி கெர்வின் சிரிக்கிறேன். அப்போ அந்த கோச் ஃப்ளாஷ்பேக்கை யோசிக்கிறாரு. ஒரு ஸ்லம் ஏரியால தான் வந்து கெர்வினை கண்டுபிடிச்சிருப்பாரு. அவன் அப்பவே ஒரு பெரிய ஃபைட்டரா இருந்திருப்பான். நீயும் ஃபைட் பண்ண வந்திருக்கியான்னு கெர்வின் கேட்கவும், இல்ல இந்த இடத்துல சும்மா ஃபைட் பண்றதுக்கு ஹெரக்டோபியாவா உனக்கு பேரும் மரியாதையோ கிடைக்கும், அண்ட் அங்கே ஸ்ட்ராங்கான ஃபைட்டர்ஸும் இருப்பாங்கன்னு அந்த கோச் சொல்லவும் கெர்வின்க்கும் அது பிடிச்சிருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு அவன் முகத்துல இந்த எக்ஸ்பிரஷனை பாக்குறேன் அப்படின்னு கோச் நினைக்கிறான். ஏஞ்சலிக்கா நேற்று நீ போத்துற ட்ரெஸ்ஸை பத்தி நான் எதுவும் நினைக்கலப்பா அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். ஏஞ்சலிக்கா பாட்டு சாப்பிட்டுட்டு இருக்கா. அப்போ ஸ்னேப்போட பேரை நம்ம ஹீரோ சொல்லப்பா ஸ்டாப் ஆகுறா. எனக்கு அப்படி யாரையோ தெரியாதுன்னு வா சொல்லியிருந்தா. டோர்னமெண்ட்டுக்கு போக போற ஃபர்ஸ்ட் பிளாக்கான மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. Helen versus Angelica fight start அப்படின்னு சொல்றாங்க. ஏஞ்சலிக்காவோட ஸ்ட்ரென்த்தே அவளோட அந்த ஃபிளிக்கர் ஸ்டெப் தான். ஸோ அதை யூஸ் பண்ணி ஈஸியா தப்பிக்கிறா. இங்க நம்ம ஹீரோவோ ஈஸி கோயிங் சீக்ரெட் ஆர்ட் அப்படின்னு சொல்லி ஆப்போனன்ஸ்க்கு வலிக்காம ஈஸியா அவங்கள தோக்கடிச்சுக்கிட்டு இருக்கான். பட் ஏஞ்சலிக்கா வழக்கத்தை விட ரொம்ப அதிகமா ஸ்ட்ரைன் பண்ணிட்டு இருக்கா. மேட்ச்ல அவ கான்சன்ட்ரேட் பண்ணாம டிஸ்ட்ராக்ட் ஆன மாதிரி தெரியுது. நீ இன்னும் 4 ஃபைட் பண்ணணும், உன் எனர்ஜியை சேவ் பண்ண நம்ம ஹீரோ சொன்னா அவ பாட்டு அங்கிருந்து கிளம்புறா. தேர்ட் நேச்சர் வாட்டர் மேஜிக் அப்படின்னு சொல்லி அவ ஒரு வாளை கிரியேட் பண்ணி தண்டர் ஏரோ வச்சு அட்டாக் பண்றா. ஏஞ்சலிக்கா ஏன் எல்லாத்தையும் தப்பு தப்பா பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ பாக்குறான். ஏன்னா அதுக்குள்ள டயர்ட் ஆயிட்டியா அப்படின்னு ஆப்போனன்ட் கேட்குமோ அவ ஃபாஸ்டா அட்டாக் பண்ண வந்தா ஆப்போனன்ட் ஏஞ்சலிக்காவை அட்டாக் பண்ணிட்டான். ஏஞ்சலிக்காவும் அந்த மேட்ச்ல அவ தோத்து போயிருந்தா. பட் இது அவளை கண்டிப்பா டிஸ்குவாலிஃபை பண்ணாது. டாக்டரும் அவளை ஹீலிங் பண்ணிட்டு ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்றாங்க. நீ பொறுமை இல்லாம அவனை ஏன் அட்டாக் பண்ண, இது நீ தோத்துருக்க வேண்டிய மேட்சே இல்லை நம்ம ஹீரோ சொல்லவும் யாரும் உன்கிட்ட கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு ஏஞ்சலிக்கா கிளம்புறா. நீ எதையாச்சும் பத்தி கவலைப்பட்டு இருந்தனா என்கிட்ட வேணா அட்வைஸ் கேளு அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ சொல்றான். தேவையில்லாத விஷயத்துல எப்பவும் மூக்கள் நுழைச்சிட்டே தான் இருப்பல்ல அப்படின்னு சொல்லி அவ சிரிக்கிறா. அந்த ஸ்னேப் அவன் என்னோட ஃபியான்சே ஹவுஸ் டர்மீட்டோட நிறைய ப்ராப்ளம்ல அவன் ஹெல்ப் பண்ணியிருக்கான். எல்லாம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சது. எங்கள் அப்பா அம்மா இறந்து போயிட்டாங்க. என் சிப்ளிங்ஸ் மட்டும் தான் எங்கள் ஃபேமிலி லேண்டை மெயின்டைன் பண்ணணும். அப்பதான் எங்கள் கிராண்ட் ஃபாதர் உள்ள வந்தாரு. ஸ்னேப்போட ஹெல்ப் மூலியமா நிறைய பணம் கிடைச்சது. பட் பதிலுக்கு என்ன அவன் கூட என்கேஜ் பண்ணி கேட்டான். திரும்பவும் நாங்கள் பணத்தெல்லாம் சம்பாதிச்சு ஸ்டேபிள் ஆகுறதுக்குள்ள எங்களோட அந்த என்கேஜ்மெண்ட்டை கேன்சல் பண்ற டைம் தள்ளி போயிடுச்சு அப்படின்னு வா சொல்லவும், என்னது ஸ்னேப் உன்னோட ஃபியான்சேவா, உனக்கு அந்த மாதிரி ஆளுங்களே பிடிக்கும் நம்ம ஹீரோ கேட்டா. இப்போ அந்த தெளிவா சொன்ன நான் விருப்பப்பட்டு அதை பண்ணலன்னு வா சொல்றேன். அவன் கூட இருக்கிற என்கேஜ்மெண்ட்டை கேன்சல் பண்ணலாம் நம்ம பிசினஸை பார்த்த அப்பதான் இந்த டோர்னமெண்ட்ல அவன் நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருக்கான்னு தெரிஞ்சது அப்படின்னு ஏஞ்சலிக்கா பேசும்போது ஏதோ சவுண்ட் கேக்குது. பார்த்தா கீத் தான் ஒரு பொண்ணை பிடிச்ச பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான். காலையில ஏஞ்சலிக்காவை தோக்கடிச்சா அந்த பர்சனை கீத் ஒரே அடியில தோக்கடிக்கிறான். தேவையில்லாம என் வழியில குறுக்க வந்தா இதான் நடக்கும். இப்போ என்ன பண்ண போறேன்னு கீத் அந்த லேடிட்ட கேட்கவும் நான் க்ளீன் பண்ணிட்டேன் சார் தெரியாம பட்டுச்சுன்னு வா சொல்லவும் அது இப்போ எனக்கு முக்கியம் இல்லை நம்ம அவளை ஹராஸ் பண்ணா நிறுத்தன் ஏஞ்சலிக்கா வந்து நிக்கிறா. எல்லாரும் ஏன் தான் என் வழியில குறுக்க வந்துட்டு இருக்கீங்களோ அப்படின்னு நம்ம ஏஞ்சலிக்காவை அட்டாக் பண்ண போனா நம்ம ஹீரோ தடுக்கிறான். கீத் ஸ்டாப் பண்ணு, டோர்னமெண்ட்டுக்கு முன்னாடி எந்த பிரச்சனையும் பண்ணாதான் ஸ்னேப் அந்த இடத்துல வந்து நிக்கிறான். உடனே கீதா அமைதியா போயிருந்தான். அவன் பண்ண டேமேஜ்க்கு நான் காசு கொடுத்துருந்தேன் அப்படின்னு ஸ்னேப் சொல்லவும் நீங்க யாரும் நம்ம ஹீரோ கேட்கறான். கீத் என்னோட தம்பி தான், சின்ன ஈ பறந்தா கூட அவன் ஈஸியா டென்ஷன் ஆயிருவான். பட் அதே நேரத்துல நான் சொன்னா அவன் ஈஸியா காம் டவுனா ஆயிருவான். ஏஞ்சலிக்கா உனக்கு எதுவும் ஆகலன்னு ஸ்னேப் அக்கறையோட கேட்கறான். எனக்கு எதுவும் இல்லைன்னு வா சொல்றா.
உன் என்கேஜ்மெண்ட்டுக்கும் இந்த டோர்னமெண்ட்டுக்கும் என்ன சம்மந்தம் நம்ம ஹீரோ கேட்டா, நான் அவனோட அக்கௌண்ட்ஸை பார்த்தேன், எங்கள் ஃபேமிலிக்கு அவன் காசை கொடுத்ததுனால அவன்கிட்ட நிறைய காசு இருக்காது. ஸோ ஸ்னேப் அவன் கம்பெனியை காப்பாற்றுறதுக்காக இந்த டோர்னமெண்ட்டில் தான் மொத்த பணத்தையும் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கான் அப்படின்னு ஏஞ்சலிகா சொல்லவும், பட் டோர்னமெண்ட்டோட கேமை ஆல்ரெடி அவன் ஃபிக்ஸ் பண்ணி தான் விளையாடுறான்னா நம்ம ஹீரோ கேட்கவும், ஆமா ஸ்பான்சர் ஸ்லாட்டை யூஸ் பண்ணி அவுட்கம் அவன் டிசைட் பண்ணுறான். ஸ்பான்சர் ஸ்லாட்ல அந்த கீத் தான் வந்திருக்கான், இப்போ இருக்கிற என்னால் அவனை தோக்கடிக்க முடியாதுன்னு ஏஞ்சலிகா சொல்லவும், அப்போ நான் வேணா உனக்கு ட்ரைனிங் கொடுக்கவா நம்ம ஹீரோ கேட்குறான். என்ன கொல்ல போறேன்னு முன்னாடியே நோட்டிஃபிகேஷன் கொடுக்குறியா அப்படின்னு ஏஞ்சலிகா ஷாக் ஆகுறா. இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. இந்த ஏஞ்சலிகாவோ ரீனத்தும் பன்னி காஸ்டியூமை போட்டு பெட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ப்ரமோட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த ஸ்னேப் வந்துட்டு அவன் தம்பியை மேட்ச்க்கு அனுப்பியிருக்கிறதுனால கீத் இப்போ ஜெயிப்பான் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பெட் கட்டினா அவனை தோக்க சொன்னா அவன் ஈஸியாக தோத்துருவான். இதை வச்சு ஸ்னேப் நிறைய காசு பாத்திரலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். பட் ஸ்னேப்புக்கு இது லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னா என்கேஜ்மெண்ட்டை கேன்சல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ஏஞ்சலிகா நினைச்சுதான் இந்த டோர்னமெண்ட்டை வின் பண்ணணும்னு நினைக்கிறா. என்ன நடக்க போகுது நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.